பயங்கரவாதிகளால் கொல்லப்பட்ட குமரிபாலனின் 31வது ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் நாகராஜா ஆலயதிடலில் இருந்து இந்து முன்னணி சார்பில் தக்கலை பிரம்மபுரத்திரத்தில் உள்ள அவரது நினைவிடத்திற்கு இருசக்கர வாகன பேரணி நடைபெற்றது. இப்பேரணியை பாஜக பொருளாளரும் மாநகராட்சி மண்டல தலைவருமான முத்துராமன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். குமரி மாவட்டத்தை சேர்ந்த இந்து முன்னணி இளைஞர் அமைப்பை சார்ந்தவர் பாலன். இவர் 1982ஆம் ஆண்டு சென்னை தலைமை RSS காரியாலத்தில் பயங்கரவாதிகளால் வெடிகுண்டு வீசப்பட்டு அதில் குமரிபாலன் பரிதாபமாக உயிரிழந்தார். அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு வருடமும் அவருடைய நினைவு நாளை இந்து முன்னணியினர், RSS, பாஜக உள்ளிட்ட இந்து அமைப்பினர் அனுசரித்து வருகின்றனர். அந்த வகையில் இன்று அவரது 31வது ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு குமரி மாவட்ட இந்து முன்னணி சார்பில் நாகர்கோவில் நாகராஜா கோயில் திடலில் இருந்து இருசக்கர வாகன பேரணி நடைபெற்றது. இப்பேரணியை குமரி மாவட்ட பாஜக பொருளாளரும் நாகர்கோவில் மாநகராட்சி மண்டல தலைவருமான முத்துராமன் தலைமையேற்று பேரணியை கொடியசைத்து துவங்கி வைத்தார். இப்பேரணியானது நாகர்கோவில், பார்வதிபுரம் வழியாக தக்கலை பிரம்மபுரத்திரத்தில் உள்ள குமரி பாலன் நினைவு இதத்திற்கு சென்று நினைவஞ்சலி செலுத்தினர். இதில் இந்து முன்னணியினர், RSS, பாஜக என 100க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் இருசக்கர வாகன பேரணியில் கலந்து கொண்டனர்.
அந்த ஆள் எங்க இருந்து கொடுத்து கிடக்காரு? குதிரை கொடை.
भारत माता की जय! बोलो भारत माता की जय! ओम काली जय काली, ओम काली जय काली, ओम काली जय काली।
வந்தா நல்லா இருக்கும்.